வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நாளில் Aarupadai முருகன் கோவிலும் நம்ம போய் தரிசிக்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா,
திருவள்ளூர் மாவட்டம் கோபாலபுரம் புதூர் கிராமத்தில் Karimalai ஆறுபடை முருகன் தியானபீடம் அமைந்துள்ளது.
என்னோடு சேர்ந்து நீங்களும் வாங்க, நம்ம இணைந்தே போயிட்டு அந்த கோவில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோளிங்கருக்கு மிக அருகே அமைந்துள்ளது. சோளிங்கரிலிருந்து இந்த கோவிலுக்கு வர சேராட்ட வசதியும் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நான் பஸ்ஸில் வரணும், அதுக்கு ரூட்டு சொல்லுங்கள் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சோளிங்கர் டு சித்தூர் பஸ் ஏறினீங்கன்னா உங்களை Karimalai murugan kovil சொன்னாலும் போதும், இல்லை Aarupadai Murugan kovil சொன்னாலும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை புதூர் பேருந்து நிலையத்தில் இறக்கி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கிருந்து ஐநூறு மீட்டர் வாக்குபிள் டிஸ்டன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நீங்கள் விசேஷ நாட்களில் வரீங்கன்னா உங்களை கோவில் வாசல்லையே உங்களை இறக்கி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நமக்கு பஸ்ஸெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் உங்கள் சொந்த வாகனத்தில் வரீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிலோட மேப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் சோளிங்கர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், பொன்னியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சித்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சோளிங்கர் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் உங்களுக்கு பக்கம். சோளிங்கர்லேருந்து சேராட்ட வசதியும் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவிலுக்கு வர. இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது பஞ்சமுக விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இவரை வணங்கிட்டு Aarupadai முருகர் கோவிலை போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து விநாயகர் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Aarupadai முருகர் கோயில் போய் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் Aarupadai முருகர் கோவில். நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பாதை வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வர வழி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதை இதோ இந்த பக்கம் பக்தர்கள் இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதை தான் சாமியை பார்க்க உள்ளே போக வேண்டிய பாதை. இது கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தரை மட்டத்திலேருந்து கொஞ்சம் உயரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில் அமைச்சிருக்காங்க. தரை மட்டத்திலேருந்து கொஞ்சம் உயரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைச்சிருக்காங்க இந்த கோவில்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல என்ன வரப்போகுதுன்னா, ஒரு மலை மேல் அமர்ந்து சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து முருகர் பிறப்பது போல் ஒரு காட்சி அமைய போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த இடத்துல வரப்போகுது. மலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடியும் சிவபெருமான் முப்பத்தஞ்சு அடியும் ஆக மொத்தம் எழுபது அடி உயரத்தில் இங்கே ஒரு சிலை அமைய உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்குள்ளே போய் நம்ம பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுதுன்னா, முருகப்பெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த பிறகு கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் அவங்கள வளர்க்குற மாதிரியும், அதுக்கப்புறம் அந்த முருகர் வளர்ந்து சண்முகர் ஆக அவதாரம் எடுத்ததாகவும் இந்த காட்சி அமைய போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த Aarupadai முருகர் கோவில் பார்த்தீங்கன்னா இன்னமும் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நட்சத்திர வடிவில் அமைஞ்சிருக்கு. இந்த நட்சத்திர வடிவில் ஆறு படை முருகரும் இங்கே அமைஞ்சிருக்காங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி விடுறதுக்காக இந்த பார்ட்டேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் கட்டுமானம் முழுசாக நடந்து முடிஞ்ச பிறகு இந்த பகுதியில் வந்து தண்ணி நிரப்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கோவிலுக்குள்ளே வந்தவுடனே நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய முருகர் சண்முகர் முருகப்பெருமானை தான் பார்க்குறோம். இவர் ஆறு திருமுகத்தோட காட்சி அளிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். இவரை நம்ம முன்பகுதியில் மூன்று முகத்தோடும் பின்பகுதியில் மூன்று முகத்தோட நம்ம தரிசிக்கலாம். பின்பகுதி பார்க்கறதுக்கு கண்ணாடி வசதியும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சண்முக முருகப்பெருமானையும் பார்த்துட்டோம். இப்போ வாங்க Aarupadai முருகப்பெருமானையும் போய் தரிசிக்கலாம். முதல் படை முருகப்பெருமான் Thiruparankundram. Thiruparankundram கருவறையில் முருகப்பெருமான் எப்படி இருக்காரோ அந்த கருவறையில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே இங்கே அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இரண்டாம் படை முருகப்பெருமான் Tiruchendur ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து விநாயகர் சன்னதி ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து மூன்றாம் படை முருகப்பெருமான் Palani. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது முழுக்க முழுக்க கல் தேர் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பாறை கல்லாலேயே செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான்காம் படைவீடு முருகர் Swamimalai. அடுத்து ஐந்தாம் படைவீடு முருகர் Tiruttani. அடுத்து ஆறாம் படைவீடு முருகர் Palamuthircholai. ஃப்ரெண்ட்ஸ், ஒரே இடத்துல Aarupadai முருகரையும் நம்ம சேவிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாய்ப்பு வேறு எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலை இரண்டு தளமாக அமைச்சிருக்காங்க. முதல்ல நம்ம பார்த்தது ஆறு முக தரிசனம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம போய் பார்க்கக்கூடிய அந்த தியான பீடம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கீழே இருக்குது. அதை போய் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தியான மண்டபத்தில் யார் இருக்காங்கன்னா சுயம்பு ரூபத்தில் சிவபெருமான் இருக்கார். அவரோட திரு சிலையும் வச்சுருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா தியான நிலையில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. பாறை கற்களாலே கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இடைப்பட்ட நேரத்தில் மூடுவதில்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த முருகர் கோவிலை நான் சுற்றி காமிச்சிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலோட பற்றி வரலாறு நான் சொல்லியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இடத்துக்கு தான் நீங்களும் உங்கள் நண்பர்களும் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.